கோவை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அன்னை சோனியா காந்தி உடல்நலம் பெற வேண்டி கோவில்களில் சிறப்பு பூஜை. கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் பொருளாளர் சவுந்தரகுமார் தலைமையில் கோவை ராமநாதபுரத்தில் உள்ள சிறப்பு மிகுந்த ஸ்ரீ தன்வந்திரி திருக்கோவிலில் அன்னை சோனியா காந்தியின் உடல்நலம் பெற வேண்டி ஆயுஷ் ஹோமம் செய்யப்பட்டது. இதில் அவர் நூற்றாண்டு காலம் வாழ்க என பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் Pasamalar Shanmugam, Karthik, KR Thomas, Kovai Britto, Vasanthi, Manikandan, Chandrasekhar, பறக்கும் படை ராஜ்குமார், கணேசன், லூயிஸ் குணசேகரன், தனபால், ரங்கநாதன், பாலச்சந்தர், சக்திவேல், ஜெரால்ட் வில்சன் மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் மகளிர்கள் ஏராளமான பேர் இந்த சிறப்பு யாகத்தில் கலந்து கொண்டார்கள்.
ஓகே.